ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலமாக இந்த சமுதாயம் சபிக்கப்பட்டிருக்கிறது. முத பொண்டாட்டி பிள்ளையை காப்பாத்து, தாய் தகப்பனை காப்பாத்து, அண்ணன் தம்பியை காப்பாத்து, அதுக்கு மேல அங்காளி பங்காளியை காப்பாத்து, அதுக்கு மேல உன் கிராமத்தை காப்பாத்து, அதுக்கு மேல உன் ஊரை சுத்தின பத்து பேர்த்த காப்பாத்து, அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த ஜாதியை காப்பாத்து. யாரும் களவாடவில்லை. களவாடுவதிலும் வல்லமைத்தனம் நமக்குத்தான் தெரியும். இங்க இருக்கிற ஒரு நானூறு ஐநூறு பேர்களிலே தலைவர்கள் மட்டும் கையை உயர்த்துங்கள் என்று சொன்னால் முன்னூறு தலைவர்களை பெற்றிருக்கிற சமூகம் தேவரின சமூகம். சாதி என்பது என் தாய் கொடுத்த தொப்புள் கொடி உறவடா, அடுத்தவனிடமிருந்து பட்டயம் பெறவே உணர்வு என்பவர்களை நான். பிரேம்குமாருடைய திரு உருவ சிலை பசும்பொன்னிலே நிறுவப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் டாக்டர் சேதுராமன் அவர்களே, உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்கள் காலத்தில் பிரிந்த சமூகத்தை உங்கள் காலத்தில் ஒருங்கிணைத்து விட்டு செல்லுங்கள். அதுதான் இந்த சமூகத்திற்கு நீங்கள் கொடுக்கிற பரிசாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அன்பு தம்பி மூர்த்தி தேவர் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அதை பார்க்கிற போது எனக்கு ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் பேசியதை போல தெரிகிறது. இப்படித்தான் அறியாத போது புரியாத போது நாங்கள் மேடைகளை பேசிக் கொண்டிருந்த போது அண்ணன் டாக்டர் சேதுராமன் அவர்களும் நானும் அண்ணன் ஜி கே மணி அவர்களும் ஒரே மேடைகளை பேசுகிற போது அண்ணன் சேதுராமன் அவர்கள் சொன்னார்கள், எங்களிடத்திலே ஆட்கள் இல்லை, உங்களிடத்திலே சட்டமன்றத்திலே நிறைய பேர் இருக்கிறீர்கள், எங்களுக்காக குரல் கொடுங்கள் என்று சொல்லுகிற போது நான் அவரிடத்திலே சொன்னேன், இந்த இனம் மற்றவரிடம் கெஞ்ச வேண்டிய அவசியத்தில்லை என்று பெரிய பிரச்சனை இங்கு நடந்தது. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கு அன்பிற்குரிய சகோதரர் கொங்கு மண்டலத்தின் விடிவெள்ளியாக உழைத்துக் கொண்டே இருப்பவனுக்கு உறக்க பேச தெரியும் என்பதை சொல்லிக் கொடுத்து வாழ்வாதாரத்தை மட்டுமே எண்ணிக்கொண்டிருந்தவனுக்கு அரசியலும் செய்ய தெரியும் என்பதை அரங்கேற்றிய அன்பு தம்பி தனியரசு அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர் முஸ்தபா அவர்கள் இங்கே சொன்னார்கள், தேவருடைய திருப்பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என்று, அவருடைய பெயரை மட்டும்தான் சூட்ட வேண்டும் என்று துணிச்சலோடு சொன்னார் என்று சொன்னார்கள். அவருக்காக இங்கே நாங்கள் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு முன்னால் ஒருவர் பேசி சென்றார், அந்த கொடியை காணோம் இந்த கொடியை காணோம். தம்பி மூர்த்தி அழகா சொன்னாரு, எல்லா கொடியும் கொண்டு வித்துவிட்டு அதை காணோம் இதை காணோம் அடகு வச்சவன்ட தானே கேட்க முடியும், எங்க போய் அடுத்த நம்ம திருப்புறதுன்னு சொன்னார். அந்த அளவுல ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலமாக இந்த சமுதாயம் சபிக்கப்பட்டிருக்கிறது. நான் எண்ணி பார்க்கிறேன், அண்ணன் பிரேமகுமார் வாண்டையார் அவர்களுக்கு என்ன வயது இருக்கும் என்று அண்ணன் சீதர் அவரிடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்பொழுது சொன்னார், அவருக்கு ஏறத்தாழ அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு வயதுகள் இருந்திருக்கும் என்று சொன்னார். அந்த இளைஞனை, அந்த அழகு பிடித்த அந்த இளைஞனை துள்ளி குதிக்கிற வயதில் கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து வைத்து பஞ்சுமெத்தையிலே உறங்கி எழுந்தால் போதும் என்று சொல்லிக் கொடுத்த வளர்ந்த தந்தைக்கு மத்தியிலே என் சமூகம் காக்கிறேன் என்று சொல்லி, சோழ மண்டலம் என்று சொல்வதை விட அந்நிய பூமியிலிருந்து தேவர் கொடியை சுமந்து வந்த கூட்டம் கவரப்பட்டு கிராமம். அந்த கிராமத்தில் பிறந்து இன்றைக்கு அவர் விட்டு சென்ற பணிகளை தம்பியாக பிறந்து விட்டோம் என்ற ஒரே காரணத்திற்காக இன்று வழிநடத்தி கொண்டிருக்கிற ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை எண்ணி பார்க்கிறேன். மருத்துவத்திலே கோல்டு மெடலிஸ்ட் பெற்று பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் மருத்துவராக இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து தலைமுறைகள் உட்கார்ந்து சாப்பிடுகிற அளவிற்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை பெருக்கிக் கொண்டாலும் இந்த வயதிலும் தம்பிகள் அழைத்தார்கள் என்று இந்த மேடைகளை தள்ளாடி வந்து கொண்டிருக்கிற அண்ணன் டாக்டர் சேதுராமன் அவர்களை பார்க்கிறேன். அன்பிற்குரியவர்களே, எல்லாவற்றுக்கு மேலாக நான் தம்பி மூர்த்தியிடம் சொன்னேன், உன்னை விட ஒரு பெரியாள் வருகிறாரோ, நீ வருகிற போதுதான் ஆரவாரம் இருக்கும், உன்னை விட ஒரு பெரியவர் வருகிறாரே, அவர் யார் என்று எண்ணிக் கொடுக்கிற போதுதான் வீரமிழைந்த மண்ணிலே தெற்கத்தி சீமையிலே நெல்லை சீமையிலே பிறந்த அன்பு தம்பி ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் நான் கோழை என்பதை ஒற்றுக்கொள்வதற்காக அல்ல. இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் விவரம் அறியாதவன் என்பதை நான் சொல்வதற்காக அல்ல. இன்னும் சொல்ல போனால் அவருக்கு தெரியாது, தோலப்பம் பண்ணையிலே என் எதிர்நடப்பதற்கு என் மகனுக்கு சம்பந்தமே பேசப்பட்ட நிலைக்கு வந்தவன் நான். என்னுடைய சின்ன அப்பத்தா சிங்கம்பட்டி ஜமீனில் பிறந்த சீதாலட்சுமி அம்மையார். இதெல்லாம் விட எங்களுக்கு தெரிந்த ஒரே முகவரி, எங்களுக்கு தெரிந்த மூத்த மக முகவரி, மேடையில் இருப்பவர்கள் வருத்தப்பட்டால் பொறுத்துக் கொள்ள வேண்டுகிறேன், எங்களுக்கு தெரிந்த தேவரினத்தின் முக்குலத்து சமூகம் என்ற சங்கத்தை கட்டிக்காத்து அரவணைத்து துணிச்சோடு வளைத்து வழிநடத்திய அந்த கவரப்பட்டு குடும்பம் தான் எங்கள் நெஞ்சிலே நிற்கிறது. காரணம் தெரியுமா? காரணம் தெரியுமா? மருந்துக்கு கூட ஜாதி இல்லாத ஊரிலே பிறந்து தஞ்சையில் இருக்கலாம், புதுக்கோட்டையில் இருக்கலாம், மதுரையில் இருக்கலாம், சிவகங்கையில் இருக்கலாம், தேனியில் இருக்கலாம், திண்டுக்கல்லில் இருக்கலாம், திருச்சியில் இருக்கலாம், நெல்லையில் இருக்கலாம், ராமநாதபுரத்தில் இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சமூகத்தை நெருப்பு என்கிற ஒரு ஆயுதத்தை தொட்டால் சுடும், பிடித்தால் வெடிக்கும், அது என்றும் தெரிந்து அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இந்த சமூகம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று எண்ணியது மட்டுமல்லாது அண்ணன் சேதுராமன் அவர்களை நிறுவனராக கொண்டு, ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை தலைவராக கொண்டு இந்த இயக்கம் உருவான போது உலகத்தில் இல்லை எந்த அரசியல் கட்சிக்கும் ஹெலிகாப்டர் பாதுகாப்பு வளையம் வந்த வரலாறு உலகத்தில் இல்லை, இந்த சமூகத்துக்கு தான் இருந்தது. அடையாளம் எங்கே? யார் துளைத்தார்கள்? யார் எடுத்து சென்றார்கள்? யார் களவாடி போனார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். யாரும் களவாடவில்லை. களவாடுவதிலும் வல்லமைத்தனம் நமக்குத்தான் தெரியும். யாரும் திருட முடியாது. திருடனையும் பாதுகாக்கிற ஆற்றல் இடத்தில் இருக்கிறது. யாரும் ஏமாற்றிவிட முடியாது. யதார்த்தத்துக்குத்தான் தேவமாறு ஏமாறுவானே ஒழிய மற்றபடி ஏமாந்து விட முடியாது. யதார்த்தத்திலே பிறந்து யதார்த்தத்திலே வளர்ந்தவர்களுக்கு விட்டுக் கொடுக்கும் தன்மை இல்லை, ஒத்துப்போகிற எண்ணம் இல்லை, சகித்துக் கொள்ளும் தன்மை இல்லை. ஏன் என்று சொன்னால் வீட்டிற்கு ஒரு தலைவர், ஊருக்கு ஒரு தலைவர், சமூகத்திற்கு நாற்பது தலைவர்கள். இங்க இருக்கிற ஒரு நானூறு ஐநூறு பேர்களிலே தலைவர்கள் மட்டும் கையை உயர்த்துங்கள் என்று சொன்னால் முன்னூறு தலைவர்களை பெற்றிருக்கிற சமூகம் தேவரின சமூகம். போதுமா? எங்கே போனோம் தெரியுமா? என்ன நடந்தது தெரியுமா? எல்லோரும் ஓடினோம், எல்லோரும் திரண்டோம், கோடிக்கணக்கிலே கூடினோம், லட்சக்கணக்கிலே உளவாடினோம், பல்லாயிரக்கணக்கிலே பேசி தீர்த்தோம், அருவாளை ஏந்தினோம், வேல்கம்பை தூக்கினோம், வீச்சருவாள் தூக்கினோம். ஒரு கொத்தை கொத்தை வருகிறாய் என்று காக்கி சட்டை போட்டவனை கூட களத்துக்கு பணியாற்ற அழைத்தோம். ஆனால் தோற்று நிற்கிறோம். தலைவர்கள் தனிமையிலே நிற்கிறார்கள். திரும்பி பார்க்கிற போது விவசாய காடாக இருந்தது, சோலை வனமாக இருந்தது, இன்றைக்கு பாலைவனமாக தெரிகிறது. காரணம் என்ன? ஒரு தலைமை இங்கே நாம் இயங்க மறுத்ததின் நோக்கம். ஒரு சூழ்நிலை உருவானது. உசிலம்பட்டியிலே ஒருங்கிணைந்தோம். நானும் ஆண்டையார் அவர்களும் முருகஞ்சி அவர்களும் எல்லோரும் ஒருங்கிணைந்தோம். எல்லாவற்றையும் மீறி இங்கே ஒருவர் பேசி சென்றாரே, பார்வர்டு விழாக்கை காணவில்லை என்று. அந்த பார்வர்டு விழாக்குக்கு ஒரு மாபெரும் தலைவர் வந்தார் அல்லவா, அவரிடத்திலும் கோரிக்கை வைத்தோம். எல்லா சமூகத்தை ஒருங்கிணைப்போம், ஒரே தலைமையிலே இயங்குவோம், ஒரு சிலர் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று இரவு பகலாக பேசி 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 பச்சை தண்ணியை குடித்துக் கொண்டு நள்ளிரவிலே பேசப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட்டு யார் கண்பட்டதோ தெரியலை, உசிலம்பட்டி மண்ணோடு காணாமல் போய்விட்டது. ஒரே பொதுக்கூட்டம் அதோடு காணாமல் போய்விட்டது. இங்கே அன்பு தம்பி முத்து பசும்பொன் முத்து என்று நினைக்கிறேன் வழக்கறிஞர் சொன்னாரே, சட்டக்கல்லூரியிலே நாங்கள் விழா எடுத்தோம் என்று. அந்த விழா எடுத்த போது அந்த பாரதி கண்ணன் என்கிற அந்த இளைஞனை அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிற போது மதுரையிலே பத்திரிகையாளர் சங்கத்தை பத்திரிகையாளர் மத்தியிலே பேசியதற்காக நான் பட்ட பாடும் சந்தித்த வழக்குகளும் எப்பொழுது நான் வெளியிலே சொல்லுவதில்லை. காரணம் தெரியுமா? சிறைச்சாலையில் இருக்கிற போது ஏளனம் பேசினார்கள். ஏன் சென்றார் தெரியுமா? சாதிக்காக சென்றார். சாதி என்பது என் தாய் கொடுத்த தொப்புள் கொடி உறவடா, அடுத்தவனிடமிருந்து பட்டயம் பெற உணர்வு விரும்பவில்லை நான்.
தாய் கொடுத்த உறவு எனக்கு, என் தாத்தன் கொடுத்த உறவு, என் பாட்டன் கொடுத்த உறவு. இங்கே சுரேஷ் கூட சொன்னார்கள், நான் ஒரு இயக்கம் துவங்கலாம் என்றிருந்தேன். ஆனால் அண்ணன் களஞ்சியத்தேவர் அவர்கள் காணாத இயக்கம் அல்ல, அண்ணன் பொன்பரமவர் காணாத இயக்கம் அல்ல, அண்ணன் சீனிசாமி தேவர் காணாத இயக்கம் அல்ல. நான்காவது தலைவராக சமூகத்திற்கு அண்ணன் சேதுராமன் வந்தார்கள், அரசியலுக்கு அண்ணன் பிரேம்குமார் வந்தார். இன்று நான் கேட்டேன் அவரிடத்திலே, அண்ணன் இறந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிறது என்று கேட்டேன். பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது என்று சொன்னார்கள். கூடிய விரைவில் பசும்பொன் நுழைவு வாயிலில் இந்த விழாவை, இந்த திட்டத்தை தெய்வீக திருமகனுக்கு கார் வரிசையாக லட்சக்கணக்கான கூட்டங்கள் வர வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த பிரேம்குமாருடைய திருவுருவ சிலை பசும்பொன்னிலே நிறுவப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னவென்றால், அன்றைக்கு சமுதாயத்துக்கு இரண்டே காவலர்கள், ஒன்று டாக்டர் சேதுராமன், இன்னொன்று பிரேம்குமார் வாண்டையார். யாரும் மறுக்க முடியாது. அவர்களுக்குள் சொத்து தகராறு கிடையாது, அவர்களுக்குள் குடுக்கல் வாங்கல் தகராறு கிடையாது. இடைத்தரகர்கள் இருப்பார்கள். நமது ஜாதிகளை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பக்கத்தில் இருப்பான், நமக்கு கெடுதலை செய்து கொண்டிருப்பான், கூடவே இருப்பான், நம்மை பற்றி அடுத்தவரிடத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பான். இதுதான் இந்த சமூகத்தின் அவலத்திற்கு காரணம். அப்படிப்பட்டவர்கள் விரித்த வலையிலே யார் விழுந்தார்கள் என்று தெரியவில்லை, சமூகம் வீழ்ந்து விட்டது. அந்த சமூகத்தை தூக்கி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் டாக்டர் சேதுராமன் அவர்களே, உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் என்னை வருத்தப்பட்டாலும் பரவாயில்லை, உங்கள் காலத்தில் பிரிந்த சமூகத்தை உங்கள் காலத்தில் ஒருங்கிணைத்து விட்டு செல்லுங்கள். அதுதான் இந்த சமூகத்திற்கு நீங்கள் கொடுக்கிற பரிசாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அன்பிற்குரிய ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களே, வயதிலே எனக்கு அண்ணன் தான். உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். யார் எதற்காக பிரிந்தார்களோ, யாரிடம் குற்றம் இருந்ததோ அத்தனையும் மறந்து அத்தனையும் ஏற்றுக்கொண்டு அனைத்து தலைவர்களும் ஒன்று கூடுவோம் என்று ஒரு வரியிலே நீங்கள் அழையுங்கள், அனைவரையும் ஒன்று சேர்த்து காட்டுகிறேன் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். அன்பு தம்பி சி வை சுரேஷ் அவர்களே, எனக்கு தெரியும், ஓடுகிற போது மான்குட்டியை தூக்கி வீசுகிற மரக்குடியிலே தென்னகத்திலே பிறந்தவனே, பாய்கிற புலியை அடக்கி பாய்கிற ஆற்றலிலே பிறந்தவர். குணம் மறவனுக்கும் கள்ளனுக்கும் அகமுடியனுக்கும் பிற அடையாளங்கள் தேவையில்லை. ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், வயது குறைவு. இப்படித்தான் எங்களுக்கும் போகிற இடமெல்லாம் கூட்டம் கூடியது, கை தட்டினார்கள், மாலை போட்டார்கள், ஓஹோ என்றார்கள், ஆஹோ என்றார்கள், குலவையிட்டார்கள். இறுதியாக தனிமையிலே நின்றோம். வாழ்வாதாரம் கேள்விக்குறி ஆக்கப்பட்டது. பெற்ற பிள்ளைகள் என்ன ஆவார்களோ, மனைவி என்ன ஆவாளோ, எதிர்காலம் என்ன ஆகுமோ.
என்று தவித்துக் கொண்டிருந்தோம். அத்தனையும் நாங்கள் கடந்து வந்து விட்டோம். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் தான் ஒரு அரசியல் இயக்கத்தில் இருக்கிறீர்களே, உங்களால் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். நான் என் அன்பு தம்பி நீலமுரளி யாதவிடத்திலும் அன்பு தம்பி ஊடக பிரசாத் பிரசாத்திடத்திலும் வருகிற போது பேசிக் கொண்டு வந்தேன். என் சமூகத்தை மதித்தால் தான் என் இயக்கமாக இருந்தாலும் என் சமூகத்தை நான் அழைப்பேன். என் சமூகத்தை மதிக்காத இயக்கம் யாராக இருந்தாலும் என் சமூகத்தை நான் பலி கொடுக்க மாட்டேன் என்றவரிடத்தில் சொன்னேன். காரணம் என்னவென்றால், இனம் என்பது மிகப்பெரிய பொக்கிஷம். இது இயற்கை கொடுத்தது, இறைவன் கொடுத்தது. பிறந்த போது நாம் என்ன ஜாதி என்று தாயிடம் தந்தையிடம் கேட்கவில்லை. வளருகிற போது பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லி நீ ஜாதி என்று உனக்கு தெரியவில்லை. உன் பாட்டனும் முப்பாட்டனும் தாத்தனும் உன் மூத்தவனும் சொல்லிக் கொடுத்தது. நான் தேவர் இனத்திலே பிறந்தவன், நான் முக்குலத்து சமூகத்திலே பிறந்தவன், நான் மூத்த குடியிலே பிறந்தவன் என்று உன் சமூகம் சொல்லிக் கொடுத்தது. ஒரு சமூகத்தினுடைய இணைப்பு என்பதுதான். இங்கே கூட சொன்னார்கள், அந்த சமுதாயத்தை மதிக்கிறார்கள், இந்த சமுதாயத்தை மதிக்கிறார்கள், அவர்களை மதிக்கிறார்கள், இவர்களை மிதிக்கிறார்கள். இதெல்லாம் தேவையில்லை. ஆள் இல்லாதவர்களுக்குத்தான் கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம். நீ பூத்து குலுங்கியிருக்கிறாய், ஒரு மாலைக்குள் இந்த மலர்களை கொண்டு வருகிற வேலையைத்தான் பார்க்க வேண்டும். அது தேவருக்கு சூட்டப்படுகிற மலராக இருக்க வேண்டும், தேவர் திருமகனுக்கு சூட்டப்படுகிற மாலையாக இருக்க வேண்டும். என் கருத்தை நீங்கள் உதாசீனப்படுத்தினாலும் பரவாயில்லை, என் கருத்தை நீங்கள் ஏற்க மறுத்தாலும் பரவாயில்லை, என் கருத்தை நீங்கள் எள்ளி நகையாடியாலும் பரவாயில்லை. இந்த சமூகம் என்னுடைய பார்வையில் நான் இருக்கிற போதே வாழ்கிற போதே ஒரு தலைமைக்கு கீழ் இணைக்கப்படும். அது உருவாகும். உருவாக வேண்டிய நேரம் இன்றைக்கு அரசியலிலே உருவாகி இருக்கிறது. அரசியலிலே மிகப்பெரிய வெற்றிடம் இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை அவரவர் சமூகம் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரவர் சமூகம் அந்த வெற்றிடத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நிரப்புவதிலே போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் யார் தலைவர் என்பதிலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், யார் தலைமை தாங்குவது என்பதிலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நண்பர் இந்த பாரதிய ஜனதா கட்சியிலே சேர்ந்த போது ஒரு இடத்திலே சீட்டிலே அமர்ந்து கூட எனக்கு சீட்டு கொடுக்காமல் இருந்தார். அவரிடத்துல சிரித்துக் கொண்டே சொன்னேன், அட மூதேவி, உட்கார்றவன் இல்லடா மரியாதை, உட்கார்ற சீட்ல இல்லடா மரியாதை, உட்கார்றவனுக்கு உட்கார்ற சீட்டு தான்டா மரியாதை, யார் உட்கார்றங்கிறதாண்டா மரியாதை, சீட்டுல இல்லடா மரியாதைன்னு சொன்னேன். அதுபோல நீங்கள் உட்காரிட இடத்துக்குத்தான் மரியாதை, நீங்கள் இருக்கிற சீட்டுக்கு மரியாதை இல்லை. ஆகவே நல்ல முடிவெடுங்கள். சட்டத்துறை மாணவர்கள் அதற்கெல்லாம் பங்களியுங்கள். இங்க கூட சொன்னார்களே, நீங்க அப்படி போகணும் இப்படி போகணும், ஒத்தையா போகணும், ரெண்டு பேரா போகணும்னா, நான் சொல்றேன் கேளுங்க. முத பொண்டாட்டி பிள்ளையை காப்பாத்து, தாய் தகப்பனை காப்பாத்து, அண்ணன் தம்பியை காப்பாத்து, அதுக்கு மேல அங்காளி பங்காளியை காப்பாத்து, அதுக்கு மேல உன் கிராமத்தை காப்பாத்து, அதுக்கு மேல உன் ஊரை சுத்தின பத்து பேர்த்த காப்பாத்து, அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த ஜாதியை காப்பாத்து. எடுத்தோன்னு ஜாதியை காப்பாத்துறேன்னு வந்துச்சுன்னா டோட்டலா அவுட் ஆயிருவ. ஸ்டெப் ஸ்டெப்பா ஏறினா டோட்டலா டெவலப் ஆயிருவ. இது என் வாழ்க்கையில் ஐம்பது ஆண்டுகளில் கற்றுக்கொண்ட பாடம் என்று சொல்லி அந்த பாடத்தை மட்டுமே இந்த சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு பயிலகரகமாக கொடுத்து, நான் தேசிய கட்சியிலே இருந்தாலும் சரி, பிராந்திய கட்சியிலே இருந்தாலும் சரி, எந்த கட்சியில் இருந்தாலும் என் இனத்தின் அடையாளத்தை நான் தொலைப்பதற்கு தயாராக இல்லை. அந்த அடிப்படையிலே என் சமூகம், இது என் சமூகம் என்பது அடிமைப்பட்ட சமூகமோ ஓடி ஒளிகிற சமூகமோ இல்லை. சுதந்திர போராட்டத்திற்கு நேற்று கூட நீங்கள் தன் நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் பார்த்தால் தெரியும், வேல்கம்பு வீச்சருவா தூக்கிக் கொண்டு என் தாத்தனும் பாட்டனும் தான் சுதந்திரத்திற்கு போராடினான் என்று கருத்தை பதிவு செய்தேன். அந்த வகையிலே இனம் என்பது உடன் பிறந்தது, அரசியல் என்பது ஒட்டி கொண்டது. ஒட்டி கொள்வதை தட்டி விடுவதும் தட்டி விட்டதை ஒட்டி கொள்வதும் காலத்தின் சூழலுக்கேற்போல் மாற்றிக்கொள்ளலாம். இனம் என்கிற தொப்புள் கொடி உறுதியாக இருக்க வேண்டும். நெல்லை சீமை, சிவகங்கை சீமை, ராமநாதபுரம் சீமை, மதுரை சீமை, வீரம் செறிந்த உசிலம்பட்டி மண், திருச்சி சீமை, புதுக்கோட்டை சீமை, தஞ்சை சீமை, இத்தனை சீமைகளை இணைந்ததுதான் சென்னை சீமை என்பதை சொல்லி, இத்தனை சீமைகளிலிருந்து வந்தவர்கள் தான் சென்னையிலே முகவரி கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி, சென்னையை காக்க தெரிந்த உங்களுக்கு உன் சமூகத்தை காக்க தெரியாதா என்ற வேண்டுகோளை வைத்து, விவேகமற்ற வீரம், கோழைத்தனம், வீரமற்ற விவேகம், முரட்டுத்தனம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.